கட்டாயப்படுத்திய நாற்பத்தி ஏழு வயது ஆசிரியர், பதினைந்து வயது சிறுமிக்கு உடல்நல பாதிப்பு, பரிசோதனையில் தெரிந்த சாக்கான விஷயம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருக்குன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நமது சேனலுக்கு தெரிவிங்க. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ராம்நகர் அரசு குடியிருப்பில் நாற்பத்தி ஏழு வயதான ஆரோக்கியதாஸ் என்பவர் வசித்து வருகிறார். இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து கடந்த நாலு ஆண்டுகளாக ஆரோக்கியதாஸ் வேலைக்கு செல்லவில்லை. இவரது மனைவி அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் விடுமுறையை முன்னிட்டு உறவினரின் பதினைந்து வயது மகள் ஆரோக்கியதாஸின் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது மனைவி இல்லாத நேரம் ஆரோக்கியதாஸ் சிறுமியை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதனையடுத்து பெற்றோர் வீட்டிற்கு சென்ற சிறுமிக்கு திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். அங்கு பரிசோதனை செய்து பார்த்தபோது சிறுமி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் தங்களது மகளிடம் விசாரித்த போது ஆரோக்கியதாஸ் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக சிறுமி கூறியிருக்காங்க. இது குறித்து சிறுமியின் பெற்றோர் தேவக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்காங்க. அந்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆரோக்கியதாஸை கைது செய்து இப்ப சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.